பாட்டியம்மா, போய் உட்காருங்க. டோக்கன் வந்ததும் உங்களை கூப்பிடுறோம். நெக்ஸ்ட். உங்க பேர் என்னம்மா? எலிசா. உங்க பேர் என்னம்மா? காதாம்பரி. உங்க பேர் என்னம்மா? மூச்சி. ஆத்தே, இவளா? என்ன இவ மறுபடியும் வந்துட்டாளா? ஏ பாவியா, இந்நேரத்துல யாரு போன் போடுறா? நான் தான் தே, உங்க செல்ல மருமகள். ஏ ஆத்தே, இந்த சோத்து மூட்டை எதுக்கு இந்நேரத்துல போன் போடுறா? ஹலோ மேம், நீங்க தானே காளை அடக்கிற போட்டியில ஜெயிச்சீங்க? நான் உங்க மிகப்பெரிய ஃபேன் மேம். மேம், உங்க கூட செல்ஃபி எடுத்துக்கவா? தாராளமா எடுத்துக்கங்க. ஏ ஆண்டவா, இப்போ என்ன செய்ய, என்ன செய்ய? எம்மா, எம்மா, அந்த பைய கொண்டாமா, செத்த மூஞ்ச மறைச்சுக்கிறேன். ஏய் ஆயா, பல்லு போன வயசுல பள்ளிக்கூடம் பேக் கேக்குதா? பைய கொண்டாங்க. என்ன சத்தம்? மேம், கேமரா இங்க இருக்கு, இங்க பாருங்க. ஓகே. ஏ ஆத்தே, இப்போ என்ன செய்ய, என்ன செய்ய? வந்தேன்டா ஆட்டோக்காரன், அடடா, ஒரு ஆட்டோவை தான் ஓட்ட போறேன். Auto, auto, auto. சொல்லுங்க பாட்டியம்மா, எங்க போவோனா? எடே, அந்த ஹெல்மெட்ட கொஞ்சம் கொண்டா. செல்ஃபி எடுத்துட்டேன், ரொம்ப thanks ma'am. ஏய் ஏய், பாட்டி பாட்டி, என் தலை தலை. வணக்கம். நீங்க இட்லி சட்டியை தானே மாட்டியிருந்தீங்க? ரோல் நம்பர் 6 பாட்டியம்மா, இப்போ நீங்க தான் உள்ள போகலாம். நான் தானா? நல்ல வேளை தப்பிச்சேன். அந்த ரூம்லயே வெயிட் பண்ணுங்க பாட்டியம்மா, நாங்க உங்க மாட்டை கூட்டு வரோம். ஏய் ஏய், சும்மா இரு, ஒரே மே மேன்னுட்டு.
யம்மா, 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 அங்க பாருங்கம்மா.
ஹலோ.
அங்க பாருங்கம்மா, அந்த சீன மன்னரோட வாரிசு தனியா நின்னுதான் போன் பேசிட்டு இருக்காவ, கூட யாருமே இல்ல. இதுதாம்மா நல்ல சந்தர்ப்பம், வாங்க அவரை அப்படியே தூக்கி கடத்திட்டு போயிருவோம்.
ஆ, சரியா சொன்னியடி, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், வாங்க வாங்க.
ஏய் ஏய், யாண்டி விசில் அடிக்கியோ? ஏம்மா, நாங்க விசில் அடிக்கலம்மா. நீங்க அடிக்கலன்னா பிறகு யார் அடிச்சா? மாடுகளா, அங்க எங்க போயிட்டு இருக்கிய? சீக்கிரம் வாங்க, அடுத்தது நீங்க தான். அடச்சே, நல்ல சந்தர்ப்பம். இந்த நர்சம்மா விசிலூதியே கெடுத்து விட்டுட்டாவளே. ஏம்மா ஏம்மா, விடுங்கம்மா, வாங்க போவோம். என்ன இங்க நிக்க சொல்லிட்டு அந்த பொம்பளை எங்க போனா?
ஹெல்மெட்டை கொண்டாங்க.
ஆ?
என்ன பாட்டியம்மா, பல் செட்டு மாட்டுற வயசுல உங்களுக்கு ஹெல்மெட் கேக்குதா? ஹெல்மெட் வேணுமா? ஹெல்மெட்.
செத்த நேரம் ஹெல்மெட்டை வாங்குனதுக்கு அந்த பையன் என்ன ஏச்சி ஏசிட்டு போறான். எத்தே! ஏய், என்னடி அந்த சீன மன்னரோட வாரிச புடிச்சிட்டியலா? எங்கத்தே, அதுக்குள்ளதான் இந்த நர்சக்கா எங்களை புடிச்சிட்டு வந்துட்டாவளே. ஆமா பாட்டி, உங்க மேல யாருக்கும் சந்தேகம் வரல இல்ல? சந்தேகம் வரல. ஏய், சொல்ல மறந்துட்டேன். அந்த மூச்சை இருக்கால, அவ மறுபடியும் வந்துட்டா. என்னத்த சொல்றியா? அவதான் வண்டியில ஏறி போனாளே, மறுபடியும் வந்துட்டாளா? ஆமாட்டி, அவகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன்.
கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்க பாட்டி. அந்த சீன மன்னரோட வாரிசு தனியா தான் நிக்கான். அவன் மட்டும் கையில கிடைச்சா அப்படியே தூக்கி போட்டு ஓட்டமா ஓடிடுவோம்.
பாட்டியம்மா, உங்களை டாக்டர் கூப்பிட்டாங்க. என்னாச்சு பாட்டியம்மா, என்னாச்சு? என்ன ஆச்சா? ஏய் பூதம் பூதம், டாக்டர் கூப்பிட்டாங்கன்னா இப்படிதான் பிறந்து நின்னு பயமுறுத்தி கூப்பிடுவியா? இல்ல பாட்டியம்மா, உங்களுக்கு காது கேட்காதுன்னு நினைச்சேன், அதான் கிட்ட வந்து சொன்னேன். ஏய், என்ன என்ன செவிடின்னு நினைச்சியா? ஏய், என் காது ஒரு பயங்கரமான ஷார்ப்னரு தெரியுமா? என்னது ஷார்ப்னரா? காது சார்புன்னு சொல்றதுக்கு பதிலா எங்க அத்தை சாப்புனாரு சோப்புனாருன்னு இருக்காவ. ஏய், 10 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு குண்டூசி விழுந்தா கூட என் காது சத்தம் கேட்கும் தெரியுமா? சாரி பாட்டியம்மா, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. அந்த பயம் இருக்கட்டும். அம்மா, ஏய், டாக்டர் கூப்பிட்டாவன்னு சொன்னியே, டாக்டர் எந்த ரூம்ல இருக்காவ? டாக்டர் ரூம் நம்பர் 202ல இருக்காவ. டோர மெல்ல திறந்து உள்ள போய் பாருங்க. ஏய், என்ன வாய்க்குள்ள கொழுக்கட்டையா வச்சிருக்கா? நல்லா சத்தமா பேசு. அட என்ன பாட்டியம்மா, நீங்க தான் உங்க காதை ஷார்ப்பனர்னு சொன்னீங்க, நான் பேசுனது உங்களுக்கு கேட்கலையா? எத்தே, உங்களுக்கே டிமிக்கி கொடுத்துட்டாவத்தே. ஏய் ஏய், சிரிக்காத சிரிக்காத. நான் எங்க பாட்டியம்மா சிரிச்சேன்? இவ வேற. ஏய், உன்ன சொல்லல, இந்த மாட்டை தான் சிரிக்காதன்னு சொன்னேன். வாட், மாடு சிரிக்குமா? எத்தே, டாக்டர் ரூமு இங்க தான் இருக்காம், வாங்க போவோம். விசித்திரமா இருக்காவளே. ஏமா, என்னம்மா மாட்டு டாக்டர்னு சொன்னாவ A for apple, B for பால்னு ABCD சாட்டை ஒட்டி வச்சிருக்காவ. ஒருவேளை இந்த டாக்டர் மாடுகளுக்கெல்லாம் ஏ ஃபார் ஆப்பிள்னு பாடம் நடத்துவாவுளோ?
சொல்லுங்க, what problem?
No problem.
ஏமா, என்ன விளையாடுறீங்களா? மாட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
இந்த மாட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல டாக்டர்.
அப்ப எதுக்குமா இங்க கூட்டு வந்திருக்கிய?
வேற எதுக்கு, கடத்துறதுக்கு தான். அச்சச்சோ, எத்தை என்னத்தை இப்படி உளறிட்டிய?
என்னது, கடத்த வந்தியலா? என்னத்தம்மா கடத்த வந்திய?
அது வந்து
சொல்றியலா இல்ல போலீஸ கூப்பிடட்டுமா? சொல்லுங்க, என்னத்த கடத்த வந்திய?
அது வந்து நேரத்தை கடத்த வந்தோம் டாக்டர். எப்படி சமாளிச்சான் பாத்தியலா? நல்லா சமாளிச்சிய போங்க. இந்தாங்க டாக்டர், தண்ணி குடிங்க.
டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. நர்ஸ், அந்த மாடுகளோட வெயிட்டை செக் பண்ணிட்டு வாங்க.
ஆ, ஓகே டாக்டர். மாடுகளா வாங்க, அந்த வெயிட் மிஷின்ல ஏறி நில்லுங்க பாப்போம். ஏமா ஏமா, நம்மளதாம்மா கூப்பிடுறவ, வெயிட் மிஷின்ல ஏறி நிக்கணுமா? இதோ வந்துட்டேன். ஆமா. ஏமா ஏமா, ஜிம்னாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதியம்மா, கண்டுபிடிச்சிருவாவ, நேரா நில்லுங்க. ஆ, ஜெய் சாந்தி. அடுத்த மாடு வாங்க.
எட்டியா குருவி கூடு மந்த, தள்ளி விட்டுறாத, நேரா நில்லு.
எட்டி வள்ளி, தள்ளி போட்டி. ஏமா, இந்த டாக்டர் கண்ணுக்கு டார்ச் லைட் அடிக்காவமா.
அடுத்த மாடு வாங்க.
மாறு வேஷம் போட்டிருக்கோன்னே கண்டுபிடிக்க முடியல, இதுல கண்ணுக்குள்ள வேற டார்ச் லைட் அடிச்சு வேற பார்க்காவலாம்.
மாடு எங்க? ஆ காட்டு பாப்போம். ஆ, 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 ஆ. <laughs> ஓ my God. ஏமா, என்னம்மா, நேத்து ராத்திரி இந்த மாடு சிக்கன் பிரியாணியா சாப்பிட்டுச்சு?
சிக்கன் பிரியாணியா? ஆ, செவுத்துல அடிப்பாங்கோ ஆணி, ஆ, மாடுதான் போடும் மாட்டுச்சாணி. என் கையில இருக்கு பிரியாணி, உங்க யாருக்கும் தர முடியாது. Sorry sorry, I am sorry.
ஏமா, ஏமா, பாட்டியம்மா, ஏமா, ஏய் பாட்டியம்மா.
சொல்லுங்க டாக்டர்.
என்ன பாட்டியம்மா, பகல்லே கனவு காங்கியலோ? உங்க ரெண்டு மாட்டுக்கும் உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்ல. என்ன, இந்த மாட்டுக்கு தான் வாயிலிருந்து பயங்கரமா நாத்த அடிக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சின்னதா ஒரு ஊசி போட்டான்னா எல்லாம் சரியாயிரும்.
எம்மாடி, ஊசியா? ஏமா, வசமா மாட்டிக்கிட்டிய போங்க. அதுக்கு தான் பல்லு விளக்கணும் பல்லு விளக்கணும்னு சொல்றது, கேட்டியலா? என்ன டாக்டர் சொன்னீங்க?
ஊசி பாட்டியம்மா, ஊசி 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 போட்டோன்னா மாட்டுக்கு வாயிலிருந்து நாத்து அடிக்காது.
எலை டாக்டர், வாயில நாத்து அடிச்சதுன்னா பல்லு விளக்குங்க தானே சொல்லுவாங்க, நீ என்னடா ஊசி குத்தணும்னு சொல்றா?
நர்ஸ், அந்த இன்ஜெக்ஷனை எடுத்துட்டு வாங்க.
எத்தே எத்தே, ஊசி குத்த போறவளத்தே, ஏதாச்சும் செஞ்சு என்ன காப்பாத்துக்கத்தே. எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன். டாக்டரே, நிறுத்துங்க.
கமானத்தே கமானத்தே. எங்க மாமியாரா கொக்கா? எங்க மாமியாரு சவுண்ட் ஸ்பீக்கர் மாட்டின சவுண்ட் சரோஜால. ஏம்மா, என்னாச்சு?
டாக்டர், ஊசி போடுறதான் போடுறா, எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, நல்ல பெரிய ஊசியா போடு என்ன.
கவலைப்படாதீங்க பாட்டியம்மா, இருக்கிறதுலே நல்ல பெரிய ஊசியா பார்த்து போட்டுருவோம்.
தூக்கத்துல கடிக்கிற கொசுவை கூட நம்பலாம், ஆனா எங்க அத்தைய நம்ப கூடாதுங்கிறத இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஊசியில மருந்த லோட் பண்ணியாச்சு.
என்ன டாக்டர், ஏதோ துப்பாக்கியில குண்ட லோடு பண்ண மாதிரி சொல்றிய? ஏமா ஏமா, அத பார்த்தா ஊசி மாதிரி இல்லம்மா, ஏதோ AK-47 மாதிரி இருக்கு. AK-47ஆ? ஏ அம்மா, தலையெல்லாம் சுத்துதே.
சரி, எல்லாரும் மாட்டை கெட்டியா பிடிச்சுக்கங்க, நாம ஊசி குத்த போறோம்.
ஏமா, ஆல் the பெஸ்ட்மா. யாய், நான் என்ன பப்ளிக் எக்ஸாம் ஆடி எழுத போறேன்? ஆல் the பெஸ்ட்ங்க. வாடிரடி பத்திரகாளி.
அச்சச்சோ, மாடு வாடுது பாருங்க, புடிங்க.
ஏய், வாடாத, நில்லு.
இதோ ஊசிய குத்த போறேன்.
ஏமா, போன் அடிக்குது பாருங்கம்மா, போன் அடிக்குது பாருங்க.
ஓ my God.
பாட்டியம்மா, மாடு பிரியாணியோட சேர்த்து செல்போனையும் முழுங்கிட்டாட்டுக்கு. நர்ஸ், உடனே ஆபரேஷன் தியேட்டரை ரெடி பண்ணுங்க. நாம மாட்டை காப்பாத்தி ஆகணும். எம்மாடி, ஆபரேஷனா? ஆபரேஷனா? ஆபரேஷனா?